பொன்னாட்டிற்கு அரச தீரல் போற்று புலவர்கள் மகிமதி மாறல். அரச தீரல் போற்று புலவர்கள் மகிமதி மாறல். வில்லாட்டிற்கு அரச வீரன் எங்கும் காண்ப சேரன் வீரன் வில்லாட்டிற்கு அதிபன் வீரன்.
உன்னாட்டுக்கு அரசு வீரன் வீரன்
காமதேனு கண்ட கற்பக விருட்ச கான கண்ணி எங்க கழுத்தில் போடும். காமதேனு கண்ட கற்பக விருட்ச கான கண்ணி எங்க கழுத்தில் போடும். சாமபேதம் இல்லாத ராஜ்யம்,
கோதாம நாட்டில் விளம்பரம்
சாமபேதம் இல்லாத ராஜ்ய சதுர்முக நமசிவாயி என தோத்திரவில் நாட்டிற்கு அதிபன் வீரன்.
வீரன் வீரன்.
வணக்கம். நானும் நூறு அஸ்வமேத யாகத்தை செய்து காமதேனு, கற்பக விருட்சகம், ஐராவதம், சங்கநிதி, பதுமநிதி, பூச்சக்கரை கொடை, வெள்ளை யானை இவைகளை பெற்று தேவர்கள் அனைவருக்கு நான் தலைவனாக விளங்கி தேவ இந்திரன் என பெயர் படைத்து சகல வளங்களும் ஒருங்கே அமைய பெற்று நலமோடு வளம் பெற்று வாழ்ந்து வருகிறேன். எனக்கு முன்பதாக வந்து அரியாசனத்தை சுத்தம் செய்து அமருங்கள் ஐயனே என்று சொல்லக்கூடிய அவை காவல் இதுவரை காணவில்லையே காவல்.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே.
மாத்தி போட்டுக்கங்கப்பா, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி போட்டுக்கங்க.
எங்களுக்கு மூடு வந்தா மாத்தி மாத்தி தான் போட்டுக்குவோம்.
போட்டுங்களா? ஏண்டா அவைக்கு வருவதற்கு உங்கள் இருவருக்கும் என்ன கால தாமதம்?
ஏய்! இது மாலை கைட்டு வச்சு சொல்றேன்.
வச்சுட்டு வா.
ஆ, இப்ப கேளுங்க.
அவைக்கு வருவதற்கு உங்கள் இருவருக்கு என்ன கால தாமதம்?
ஆ. படியில மட்டும் இப்ப ஏன்பா படியில மட்டும் ஐயா வச்சு எடுக்க ஆகிட்டு போறாங்க.
நான் என்ன கேள்வி கேட்கிறேன், கேள்விக்கு தகுந்த பதில் எதுவுமே சொல்லல.
நீ கேளுங்க, நான் சொல்றேன் கேளு.
இந்த அவைக்கு வருவதற்கு உங்கள்
ஆன்ஸ் ஆன்ஸ் பாயிண்ட் இருக்கு பாரு. ஏய், ஏய், ஏய். ஆன்ஸ் பாயிண்ட் இருக்கு பாரு, ஏய், போய். அவன் கேட்டா தராத. இல்ல இல்ல, நீ நீ சொல்லு. ஆ, கேளுங்க.
அவைக்கு வருவதற்கு என்ன கால தாமதம் உங்கள் இருவருக்கு?
ஏய், டீ குடிக்கிற மாதிரி வேற ஊத்திர போறான். ஏய்.
என்ன சொல்றான்? கேளுங்க.
ஏடா, நான் என்ன பேசிட்டு இருக்கிறேன், நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
நான் தான் சொல்லுங்கிறேன், நீ என்ன கேட்டுக்கிற?
சரி, நீ அந்த பக்கமா இரு.
இருக்கிற
டேய், அவைக்கு வருவதற்கு என்ன உனக்கு கால தாமதம்?
ஆ என்ன கேட்டீங்க?
அவைக்கு வருவதற்கு உனக்கு என்ன கால தாமதம்?
அவனை கேளுங்க.
இது நியாயம்.
நீ தான் சொல்லுப்பா.
நீங்க தான் கேளுங்க.
எத்தனை வாட்டி தானே கேக்குறது?
எத்தனை வாட்டி தான் நான் சொல்றது?
என்ன சொன்ன பதில?
என்ன சொன்னேன்?
இந்த அவைக்கு வருவதற்கு உங்கள் இருவருக்கு என்ன கால தாமதம் என்று கேள்வி எழுப்பினேன். அதற்கு தகுந்த பதில் நீங்கள் இருவர் அளிக்க வேண்டும் அல்லவா?
பாதூர் குப்பம் பத்து ஏக்கரை தர்பூசணி போட்டுக்கிறாரு.
ஆமாண்டா.
ஆ, என்ன ரேட்டு பேசுறீங்க ஒரு டன்னு?
நான் எனக்கு நேர்லயே வந்து நான் எடுத்தேன் ரெண்டு மூணு வருஷமா கடைசியா.
தர்பூசணி வியாபாரி அண்ணியா? அதான் மூஞ்சி இதெல்லாம் பழுத்து நிக்குது.
ஆமா. சரி சொல்லுப்பா, என்ன கால தாமதம்?
சொல்லுங்க. அரசாங்கத்துல சில பல வழங்க காலதாமதம் ஆகிவிட்டது.
ஓஹோ, இந்த அரசாங்கத்தில் எவ்வளவு வேலைகள் கிடப்பில் கிடக்கின்றது,
ஆமா ஆமா,
ஆமாங்க.
அத்தனை வேலைகளையும் நாங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து செப்பனமாக செய்து முடித்து விட்டு வருவதற்கு உங்கள் இருவருக்கு காலதாமதம் ஏற்பட்டு விட்டது.
உண்மைதான் ஐயா.
இந்த தேவர்கள் அனைவருக்கு தலைவன் தேவேந்திரன் நான் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
எப்பேற்பட்டவங்க தரித்து
சிரத்திலே நான் மணிமுடி தரித்து, தளத்திலே நான் செங்கோல் ஏந்தி, சிறப்பான முறையில் நான் சிம்மாசனத்தில் அமர்ந்து தேவர்கள் மத்தியில் நல்ல அரசாட்சி செய்து வருகிறேன்.
ஏந்தி, ஆமா உண்மைதான்.
அப்படி இருக்கும் சமயத்தில் என்னை போன்ற தேவர்கள் அனைவருமே நலமோடு இருக்கின்றார்களா அல்லது குறைகள் யாராக இருக்கின்றதா என்பதை பற்றி நான் தெரிந்து கொள்வதற்காக தேவலோக விசாரணை செய்ய போகின்றேன். அதற்கு தகுந்தவாறு இருவரும் பதிலளிக்க வேண்டும்.
பதில் கூற காலதாமதமா ஆகாதுங்க. நாங்கள் சித்தமா காத்திருக்கிறோம்.
நீப்பா அவர் சுத்தமா காத்திருக்கிறார், நீ சீக்கிரம்.
சொல்லாண்டா கறி குழம்பு தோணல, மூணு வாட்டி வாங்கி சொல்ல கறி குழம்பு சொல்லாண்டா, மூணு அப்பளம் தூண்டல சொல்லாண்டா.
ஏய்,
என்ன நீ நீ நாலு வாடை சாப்பிட்ட அதை சொல்ல மாட்டேங்க. ஏங்க நீ நாலு வாடை சாப்பிட்ட அதை நான் சத்தியமா சொல்ல மாட்டேன். அவன் மூணு அப்பளம் சாப்பிட்டான் அதை பார்த்தேன்.
நான் தான் கடைசி சாப்பிட்டேன். நான் வேன்ல வந்தேன், வண்டி அதை கொண்டு வந்து விட்டுக்கிறேன் பாரு.
அதான் அதான் வந்து வண்டி எடுத்து வந்து விட்ட ஏழரை மணிலாம் போன ஏழரை மணிக்கு ஒரு ஷிஃப்ட் எடுத்தேன்.
என்ன ஷிஃப்ட்?
ரசம்டா
என்ன ஷிஃப்ட்?
அதான் சோறு தான்.
ஏண்டா ரசம்
அதுக்கப்புறம் ஒன்பது மணிக்கு போனேன். அப்போ ஒரு வாட்டி சாப்பிட்டேன். வேண்டாம் வந்து நின்ன உடனே எங்க கூட வந்து சாப்பிட்டேன். மூணு வாட்டி கறி குழம்பு துண்ண மொதல் இவன் மட்டும்தான். எந்த ஊர்ல நாடகம்னு சொல்லிட்டா போதும், அந்த ஊருக்கு ஆறு மணிக்கெல்லாம் போயிடுறான். ஊர் உள்ள எங்க சாப்பாடு போடுறாங்களோ நல்லா தலைவாழை இலையா எடுத்து வச்சு பரப்பிக்கிறான். ஓடுங்க, அவங்க வரத்துக்கு நேரம் ஆகுங்க, நான் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்துன்னு தூங்குவாங்க. ஊருக்காரங்களும் ஏமாந்து போட்டுடுறாங்க. அதுவும் அந்த சாம்பார் குழம்புன்னா மூஞ்சி ஆயிடுது.
வாங்கி வருது மூஞ்சி கீழே.
அந்த கறி குழம்பா இருக்கட்டும், ஆஹ் போடுங்க போடுங்க.
நான் ஒரு மட்டும்.
ஆமா
ஏய், அவைக்கு வருவதற்கு என்ன காலதாமதம் என்று கேட்டால் கட்டுக்கதைகளை இருவரும் கொட்டி அழைக்கின்றீர்கள்.
ம்
யாரிடத்தில் எதை பேச வேண்டும் என்று அறிந்து தெரிந்து புரிந்து உரையாட வேண்டும்.
அறிந்து தெரிந்து புரிந்து பேச வேண்டும்.
அதை விடுத்து
யாரிடத்தில் என்ன பேச வேண்டும் என்று தெரியுதா? அவர் தர்பூசணி வியாபாரி, ஊரை தோட்டம் தான் சொல்லு.
சரி போட்டும். அந்த தேவலோக தேவரெல்லாம் அவர்கள் நலமுடன் வாழ்கின்றாராம்.
அந்த தேவலோக மாதரெல்லாம் அவர்கள் நலமுடன் வாழ்கின்றாராம்.
அந்த தேவலோக தேவரெல்லாம் அவர்கள் நலமுடன் வாழ்கின்றாராம். அந்த தேவலோக தேவரெல்லாம் அவர்கள் நலமுடன் வாழ்கின்றாராம். தேவலோகத்தில் உள்ள தேவர்கள் அனைவருமே நலமோடு இருக்கின்றார்களா அல்லது குறைகள் ஏதாவது இருக்கின்றதா?
தேவலோகத்தில் உள்ள அனைவரும் நலமுடன் இருக்கின்றார்கள். முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே கிடையாது ஐயா.
குறை என்பதே கிடையாது.
ஆமா.
சரி, அது போகட்டும். இந்த கற்புடைய பெண்கள் எல்லாம் நல்ல கணவனே தெய்வமாம்.
கற்புடைய பெண்கள் எல்லாம் அவர் கணவரே தெய்வம் என்றார்.
இந்த கற்புடைய பெண்கள் எல்லாம் நல்ல கணவனே தெய்வமாம். இந்த கற்புடைய பெண்கள் எல்லாம் நல்ல கணவனே தெய்வமாம். ஏண்டா
சத்தியமா சாமாத்திய தாலி தாங்க நீங்க.
என்னப்பா?
ரெண்டே வயதான் வருது. கற்புடைய மாந்தர் எல்லாம் கணவனையே தெய்வமா. இந்த ரெண்டு லைனைய எம்மா வரி மாதிரி இழுத்து இழுத்து பாடுறான்.
ஏண்டா நம்முடைய நாடு எப்பேற்பட்ட நாடு தெரியுமா?
ஆ? ஆ.
கற்பு கரசி கண்ணகி பிறந்த நாடு அல்லவா நம்முடைய நாடு.
அப்படி இது அது மாதிரி அது மாதிரி பேசி அது மாதிரி பேசி கேட்டுப்போ.
அப்படி இருக்கும் பொழுது கற்பு நெறி தவறாத பெண்கள் அனைவருமே கணவனே கண் கண்ட தெய்வமா மதித்தேறி வருகின்றார்களா?
ஆ. நீ வேற கம்முன்னு இருங்க, நீ வேற கம்முன்னு இரு.
குறைகள் யாராக இருக்கின்றதா?
என்னைக்கு கிராமத்து உள்ள வேனை விட்டு மெட்ராஸுக்கு பூரா பேரு கும்ப கும்பலா மாறி போனோம்னா அன்னைக்கு குடும்பம் கெட்டு போச்சு.
யார் வாரிட்டாங்க?
ஆ? கம்பெனி வேலைக்கு
உழைக்க தானே போறாங்க அவங்க.
உழைக்க போனா பரவாயில்லையா, இங்க இருந்து போற வரைக்கும் புருஷ மோகம் வேன்ல ஏறிச்சா அது யார் மோகம் இருக்குன்னு தெரியாது. ஆமா, அங்க போய் சூப்பர்வைசர் மோகம் இருக்குமா மேனேஜர் மோகமா சொல்ல முடியாது. உன் பொண்டாட்டி செல்ல ஏன் போட்டா கூட இருக்கலாம். மாறி போச்சு, கிராமம் அழிஞ்சு போச்சு. என்னைக்கு ஏரி வேலைன்னு ஒண்ணு வச்சானோ அன்னைக்கு விவசாயம் கெட்டு போச்சு.
விவசாயம் கெட்டு போச்சு.
ஆமா, ஓ அதான் விவசாயம் கெட்டு போச்சு.
பிளாட் போட்டு விற்கிறாங்களா அதெல்லாம்?
என்ன பண்ணுவான்?
உங்க வீட்டுல யாரும் கம்பெனி வேலைக்கு போலியா?
எங்க விட்ட சத்தியமா போல என்ன நினைச்சிருக்கிற?
ஏண்டா என்ன
ஜென்மத்து செருப்பை வச்சு கண்மூச்சி வழிக்கிறேன் நானு.
வெளியில சொல்ற வெக்கமா இல்ல உனக்கு?
எனக்கு ஏன் வெக்கமாக்குது?
என்ன
நைட்டு பூரா அடி வாங்கி கஷ்டப்பட்டு உழைக்கிறேன். என் பொண்டாட்டி போவானான்ட்டேன்.
ஏன்
ஏம்மா நீ எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கெல்லாம் வேலைக்கு போவாத, உனக்கு அதுக்கு செட் ஆகாது.
போகாத,
நீ எதனா ஐடி கம்பெனியா பார்த்து வேலைக்கு போமா, அங்கதான் பணக்காரனா பணக்காரனா வருவான்.
அதுக்கு கொஞ்சம் பங்கு இருக்கணுமே.
இருக்குதே.
என்ன படிச்சிருக்காங்க?
என் பொண்டாட்டி பெரிய படிப்பு படிச்சுக்கிறான்.
என்ன படிப்பு?
பெரிய படிப்பு, பெரிய படிப்புங்க.
பெரிய படிப்புனா எப்படி? ஒரு B A, M A, B Ed, M Com, M B B S, B A B L, ஒரு இன்ஜினியரு.
அதை விட பெரிய படிப்பு, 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 ஆனா அதை விட பெரிய படிப்பு, அதை விட பெரிய படிப்பு.
அதை விட படிப்பு என்னடா? அம்பேத்கர் படிச்சார், அவ்வளவு படிப்பு இருக்குமா?
இல்ல பால்வாடி படிச்சுக்கிறான். ஏய், பால்வாடி படிச்சுக்கிறான்.
பால்வாடி ஸ்கூல்யா? அசிங்கமா இல்ல வெளியில சொல்றாங்க, மக்கள் எல்லாம் சிரிக்கிறாங்க பாத்து உன்னை.
எனக்கு என்ன ஆச்சுங்க? கேக்குற உனக்கே ஆச்சுங்க, சொல்றேன் எனக்கு என்ன ஆச்சுங்க?
ஏண்டா உன் குடும்பத்தை பத்தி தான் நான் கேட்டேன், என் குடும்பத்தை பத்தி நான் கேட்டேன்?
ஐயோ ஏமா இல்ல இருந்தாலும் பரவாயில்லைங்க.
சரி, அது மட்டும் அந்த ஆலயம் அனுதினம் காலை பூஜைகள் நடக்குதாம்.
இந்த ஆலைகள் அனுதினம் ஆறு கால் பூஜைகள் நடக்குதா?
அந்த ஆலயம் அனுதினம் காலை பூஜைகள் நடக்குதாம். அந்த ஆலயம் அனுதினம் காலை பூஜைகள் நடக்குதாம். ஏண்டா நம்முடைய நாட்டில் சொல்லு,
இல்ல ஒரே நிமிஷங்க, குறுக்கு பேசணும்னு தப்பா நினைச்சுக்காத. நீ இந்த பாட்டா பாடுறதா அதான் வாத்தியாவே கேட்டு போயிடலாம்.
நான் மட்டும் தப்பா நினைக்கல, உன்ன எல்லாரும் தப்பா தான் நினைக்கிறாங்க. என்ன சொல்லு?
ஆலைகள் தூரம் ஆறு கால பூஜை நடக்குதுன்னா சொல்லிட்டு போப் போறேன். இதுக்கு வேற ஒரு ராகம் வேறயா? இதுக்கு ஒரு பெட்டிக்காரு, ஒரு மிருதங்காரு, ஒரு தாளக்காரு.
நாகமே தேவையில்லடா. ஏய், நம்முடைய நாட்டில் சிவன் ஆலயம், விஷ்ணு ஆலயம், அம்மன் ஆலயம், விநாயகர் ஆலயம்,
ஆ ஆ ம் ம்
ஆ ஆ
முருகன் ஆலயம், இப்படி சொல்லப்பட்ட எத்தனை ஆலயங்கள் நம்முடைய நாட்டில் இருக்கின்றது அல்லவா?
ஆமா,
அத்தனை ஆலயங்களிலும் அதிகாலை நேரங்களில் ஆறு கால பூஜைகள் தினம் தவறாது நடக்கின்றதா?
ஆ
அதிலும் குறையாக இருக்கின்றதா?
அதில முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே கிடையாது ஐயா.
கலைஞருக்கு கலை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யும்.
அப்படியே நாய் வேடி செய்யால் பிரபால்.
மூலக போற்றும் மேன்மை குலமாழ்த்தும் எங்கள் தேவராஜா தங்கமன ராஜா, இவர் எங்கள் தேவராஜா தங்கமன ராஜா.
பூவுலக போற்றும் எங்கள் தேவராஜா தங்கமன ராஜா, அவர் எங்கள் தேவராஜா தங்கமன ராஜா.
வெள்ளையனை மீது வெண்கொடி பிடித்து வெற்றியை கண்டவரா, இந்திரன் பட்டத்தை வென்றவரா.
வெள்ளையானை மீது குடை பிடித்து வெற்றியை கண்டவராம், இந்திரர் பட்டத்தை வென்றவராம்.
நல்ல கல்மக சோலையில்
நாட்டியமாட கட்டி பிடித்தவரா,
ஆஹா கண்டு கழித்தவரா, ஓஹோ கண்டு கழித்தவரா.
ஓ கண்டுகளித்தவரா இவர் எங்க தேவராஜா தங்கமான ராஜா, இவர் எங்க தேவராஜா தங்கமான ராஜா.
கற்பை விரிச்சும் காமகலைகளும் கண்டு கழித்தவரா, இந்திரன் கண்டு கழித்தவரா.
கற்பக வீரிச்ச காமகலைகளை கண்டுகளித்தவரா, இந்திரன் கண்டுகளித்தவரா.
கண்டு கழித்தவரா,
இந்திரன் கண்டு கழித்தவரா. நல்ல கற்பிய சோழங்க நாட்டியமான கண்டு கழித்தவரா, ஆஹா கண்டு கழித்தவரா, ஓஹோ கண்டு கழித்தவரா. சுவாமி தேவாதி தேவா, தேவருக்கெல்லாம் தலைவா, அரம்பை ஊர்வசி மேனகா திலோத்தமி நானும் மனதார வாழ்த்துங்க சுவாமி.
அரம்பா, ஊர்வசி, மேனகா, திலோத்தமா, நீங்கள் அனைவரும் என்றென்றும் நலமோடு வாழ்வதாக எனது
சுவாமி.
சுவாமி, உங்களை அழைத்த காரணம் என்ன?
இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.